ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். நான் உங்கள் Eyarkaiyaalan Thavam. என்னப்பா வெள்ளரி விதையை விட்டுட்டு இப்போ பப்பாளி விதைக்கு இறங்கிட்டு அப்படின்னா, நம்மாழ்வார் எழுது எழுதின அனைத்து புத்தகங்களிலும் பப்பாளியை பற்றி ரொம்ப எழுதியிருக்காரு. தயவு செய்து வீட்டில் வந்து ஒரு பப்பாளி மரத்தை வளங்க. அந்த பாத்திரம்லாம் கழுவுங்க இல்லையா, அந்த தண்ணிலாம் போகக்கூடிய இடத்துல ஒரு பப்பாளி மரத்தை வளங்க, பப்பாளி மரத்தை வளங்கன்னு அவர் எழுதின எல்லா புத்தகத்திலும் எழுதியிருக்காரு. ஏன் பப்பாளி இவ்வளவு ஊக்குவிக்கிறாரு? இப்போ நான் அந்த விதைகள்லாம் பார்த்தீங்க இல்லையா, நாட்டு பப்பாளி. நான் இது எப்படி வந்து நாட்டு பப்பாளியை கண்டுபிடிக்கணும்னா, அறுத்த உடனே உள்ள விதைகள் நிறைய இருந்ததுன்னா அது நாட்டு பப்பாளி, விதையே இல்லை அப்படின்னா அது ஹைபிரிட். எனவே நாட்டு பப்பாளிகளை அனைவற்றையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதா இந்த முயற்சி. உங்களுக்கு பப்பாளி விதை வேணும்னா கீழே வந்து உங்களுடைய முகவரியை கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா சரியான அட்ரஸை இது பண்ணுங்க. ஏன்னா நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக தான் அனுப்புவேன். கொரியர் அனுப்புனா அறுபது ரூபா, போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக அனுப்புனா அஞ்சு ரூபா. அதனால சரியான அட்ரஸை கீழே கமெண்ட் பண்றவங்களுக்கு இந்த பப்பாளி விதையை நான் அனுப்புறேன். சரி, பப்பாளி விதையினுடைய நன்மைகள் என்ன? ஏராளமா இருக்கு. பல் சம்பந்தமான பிரச்சனைகளை கூட இது போக்குதுங்க. சிறுநீர் பையில கல் இருந்தா கூட கரைக்கக்கூடிய வேலையை இந்த பப்பாளி செய்யுது. தினந்தோறும் நீங்க பப்பாளியை வெறும் வயிற்றுல காலையில சாப்பிட்டீங்கன்னா. அடுத்து நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் நமக்கு வந்து எதிர்காலத்தில் வராது. ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மை அதிகரிக்கிறது, ரத்தம் அதிகமாக விருத்தியாகிறது. இன்னொன்று என்ன தெரியுமா, பெண்கள் தினம்தோறும் பப்பாளி எடுத்துக்கிட்டாங்கன்னா மாதவிடாய் பிரச்சனைகள்லாம் சரியாயிருது. மாதவிடாய் வரலை, எனக்கு ரொம்ப தள்ளி போகுது, அதிகமான ரத்தப்போக்கு, குறைவான ரத்தப்போக்கு, இப்படி எல்லாத்தையுமே சரி பண்ணிடுறது இந்த பப்பாளி.